200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த வீரமாலம்மாள்கோவில் சீரமைப்பு பணிகள் தீவிரம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள ஜி உசிலம்பட்டி கிராமத்தில் சுமார் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த வீரமாலம்மாள்கோவில் அமைந்துள்ளது. ஆலமரத்தின் கீழ் வீற்றிருக்கும் இவ்வாலயம் புனரமைக்கும் பணி பல ஆண்டுகளுக்கு மேல் ஆகிய நிலையில் தற்போது தேனி மாவட்ட ஒக்கலிக்க கவுண்டர் சமுதாய சங்கம் சார்பில் சீரமைக்கும் பணி தீவிரமடைந்துள்ளது. கோவில் நிர்வாகிகள் நாகராஜ் மற்றும் ராஜு உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் முன்னிலையில் சீரமைக்கும் பணி நிறைவு பெற்று விரைவில் திருவிழா நடைபெறும் என கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.